இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி ஏப்ரல் ஒன்று முதல் தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வடக்கு மற்றும் மத்திய கிழக்கு மாநிலங்களில் ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை வெப்ப அலையின் தாக்கம் அதிகரிக்கும். வெப்பநிலை இயல்பை விட அதிகம் இருக்கும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் ஏப்ரல் இரண்டாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல். நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை சமர்ப்பித்த நிலையில் மத்திய அரசு நடவடிக்கை. வக்ஃபு மசோதாவால் மதம் சார்ந்த அமைப்புகளின் சுதந்திரம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. மசோதா குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்பி போராட்டத்தை தூண்ட முயற்சிப்பதாகவும் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு விமர்சனம். சுற்றுச்சூழல் அனுமதியின்றி கடல்சார் சுரங்க திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்ட விவகாரத்தில் பிரதமர் மோடிக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கடிதம். குஜராத், கேரளா, அந்தமான் நிக்கோபார் கடற்கரைகளில் வழங்கப்பட்ட சுரங்க திட்டங்களை உடனடியாக ரத்து செய்யவும் வலியுறுத்தல். ஏப்ரல் ஆறாம் தேதி பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி வருகை தருவதன் எதிரொலி. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மண்டபம் அருகே ஹெலிபேடில் ஹெலிகாப்டரை இறக்கி சோதனையில் ஈடுபட்ட விமானப்படை வீரர்கள். ஏப்ரல் ஆறாம் தேதி தமிழகத்திற்கு வருகை தரும் பிரதமர் மோடிக்கு எதிராக காங்கிரஸ் சார்பில் கருப்பு கொடி போராட்டம். சென்னை உட்பட அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று செல்வ பெருந்தகை அறிவிப்பு. தனது ஓய்வை அறிவிப்பதற்காக பிரதமர் மோடி ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகத்திற்கு சென்றாரா? கடந்த பத்து ஆண்டுகளில் முதல் முறையாக நாக்பூர் அலுவலகத்திற்கு மோடி சென்ற நிலையில் உத்தவ் சிவசேனா எம்பி சஞ்சய் ராவத் பரபரப்பு பேட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மோடியே பிரதமர் பதவியில் நீடிப்பார். மோடி ஓய்வு குறித்த சஞ்சய் ராவத்தின் கருத்திற்கு மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் பதிலடி. மகாராஷ்டிராவில் உள்ளவர்கள் மராத்தி மொழி பேச மறுத்தால் கன்னத்தில் அறையுங்கள். மகாராஷ்டிரா நவநிர்மா சேனா கட்சித் தலைவர் ராஜ் தாக்கரே பரபரப்பு பேச்சு. கோடை வெயிலால் தவிக்கும் பறவைகளுக்கு நீரும் உணவும் கொடையாக அளிப்போம். பறவைகளுக்கு உணவளிக்கும் புகைப்படங்களை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு முதலமைச்சர் வேண்டுகோள்.
Salem Suramangalam பகுதியில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல். மக்களுக்கு மோர் பழச்சாறுகளை வழங்கினார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் தகுதி வாய்ந்த பெண்களிடமிருந்து அடுத்த மூன்று மாதங்களில் மகளிர் உரிமை தொகைக்கான மனுக்கள் பெறப்படும். அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு திட்டவட்டம். நெடுஞ்சாலைத்துறை பணிகளுக்கான திட்ட மதிப்பீட்டை தமிழில் தயாரிக்க கோரிய வழக்கு எட்டு வாரங்களில் பரிசீலித்து முடிவெடுக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கடந்த இருபத்தி ஏழு மாதங்களில் ரயில் மோதி யானைகள் உயிரிழப்பு எதுவும் நிகழவில்லை. யானைகள் உயிரிழப்பை தடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் தெற்கு ரயில்வே விளக்கம். கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மின்கட்டண உயர்வு உள்ளிட்ட பிரச்சினைகளால் விசைத்தறி தொழில் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளதாகவும் அறிக்கை. ஆதி திராவிடர் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்களுக்கான உணவு படியை ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். சுகாதார கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் தமிழக அரசுக்கு அண்ணாமலை வலியுறுத்தல். தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகனங்களுக்கான சுங்க கட்டணம் நாளை முதல் உயர்வு. திருத்திய புதிய கட்டணம் வசூலிக்கப்படும் என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தகவல். உதகை மற்றும் கொடைக்கானலில் நாளை முதல் இ பாஸ் நடைமுறை கட்டாயம். ஜூன் முப்பதாம் தேதி வரை வார நாட்களில் ஆறாயிரம் வாகனங்களுக்கும் வார இறுதி நாட்களில் எட்டாயிரம் வாகனங்களுக்கும் மட்டுமே அனுமதி அளித்து உத்தரவு. தொடர் விடுமுறையொட்டி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் குவிந்த சுற்றுலா பயணிகள் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகளை பார்வையிட்டும் படகு சவாரி செய்தும் உற்சாகம். கோவில்பட்டி அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற பெட்ரோல் பங்க் மேலாளர் வெட்டி படுகொலை. காரில் வந்த மர்ம கும்பல் வெறிச்செயல். கர்நாடகாவுக்கு மின்சாரம் வழங்க எதிர்ப்பு தெரிவித்து நெய்வேலி என்எல்சி நிறுவனத்தை முற்றுகையிட்ட விவசாயிகள். இரண்டாவது அனல் மின் நிலையத்திற்கு பூட்டு போட முயன்ற விவசாயிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்ததால் பரபரப்பு.
பண்ருட்டியில் ஓசியில் பெட்ரோல் கேட்டு திமுக பிரமுகர் அடாவடி. பெண் ஊழியரை தகாத வார்த்தைகளால் வசைப்பாடியதுடன் சட்டையை கிழித்து தாக்கும் சிசிடிவி காட்சி வைரல். விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டா வாங்க மறுத்த அமைச்சர் பொன்முடியுடன் மக்கள் வாக்குவாதம். தற்போது வசிக்கும் இடத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலம் வழங்குவதற்கு கடும் எதிர்ப்பு.
அடுத்த குணசுந்தரி, கணவன் பெயர் உதயகுமார்.
சென்னை விருகம்பாக்கத்தில் வழக்கறிஞர் கொலை செய்யப்பட்ட வழக்கு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் இருவரை கைது செய்து தனிப்படை போலீசார் விசாரணை. கள்ளநோட்டு விவகாரத்தில் தலைமறைவான கடலூர் விசிக நிர்வாகிக்கு போலீசார் வலைவீச்சு. கட்சியில் இருந்து நீக்கி விசிக தலைவர் திருமாவளவன் நடவடிக்கை. தமிழகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வரும் ரமலான் பண்டிகை. அதிகாலை முதலே மசூதிகளுக்கு சென்று இஸ்லாமிய மக்கள் சிறப்பு தொழுகை. சென்னை சூளைமேட்டில் எழுபத்தி இரண்டு வயது முதியவர் மீது மூன்று பேர் கொடூர தாக்குதல். குழந்தை மீது பந்து பட்டதை தட்டி கேட்டதால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் கொடூரச் செயல். பூசணிக்காயை சுற்றுவது எப்படி என பீகார் மாநில தொழிலாளிக்கு ஹிந்தியில் பாடம் எடுத்த திமுக எம்எல்ஏ. சென்னை காட்டுப்பாக்கத்தில் நடைபெற்ற பூமி பூஜையில் நிகழ்ந்த சுவாரஸ்யம்.
யந்திர தந்திர உபதேஷ்ட சஸ்திராணி சம்பரணாசி ஓம் நமோ பகவதி மகாசுதர்ஷாதி பரபரிதாய பரமாத்ம சஹசிராராய ஹும் பட் நமோ நமஹ.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுமார் பத்தாயிரம் ஏக்கர் தர்பூசணி சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை. தர்பூசணி சாகுபடி குறித்து பொய்யான வதந்திகளை உணவு பாதுகாப்புத்துறை பரப்புவதால் கொள்முதல் மந்தமடைந்துள்ளதாக கவலை. நாடு முழுவதும் ரமலான் பண்டிகை கோலாகல கொண்டாட்டம். ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹாலில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. இந்திய வங்கதேச எல்லையான புல்பாரி பகுதியில் ரமலான் பண்டிகை கொண்டாட்டம். வீரர்கள் ஒருவருக்கொருவர் கை கொடுத்தும் இனிப்புகளை பரிமாறியும் உற்சாகம். பாலிவுட் நடிகர் சல்மான்கானுக்கு ரமலான் வாழ்த்து கூற திரண்ட ரசிகர்கள். மும்பையில் உள்ள இல்லத்திற்கு முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் குவிந்ததால் போலீஸ் பாதுகாப்பு. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் களை கட்டிய குடிபத்வா திருவிழா. பாரம்பரிய உடையில் கைகளில் வாள் ஏந்தியும் நடனமாடியும் பெண்கள் அசத்தல். நிலநடுக்கத்தால் பேரழிவை சந்தித்த மியான்மரில் இரண்டாயிரத்தை கடந்தது பலி எண்ணிக்கை. இடிபாடுகளில் சிக்கி படுகாயமடைந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் சாலைகள் மற்றும் பொது இடங்களை தூய்மைப்படுத்தும் பணிகள் தீவிரம். மெல்ல மெல்ல இயல்பு நிலை திரும்புவதை அடுத்து அத்தியாவசிய பொருட்களுக்காக கடை வீதிகளில் அலைமோதும் மக்கள் கூட்டம். மியான்மரில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல். வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையின் போது ஏற்பட்ட நிலச்சரிவில் கட்டடங்கள் தரைமட்டமானதில் இந்த கோர சம்பவம் நிகழ்ந்ததாக தகவல். தேசிய அளவிலான சப் ஜூனியர் கபடி போட்டியில் தமிழக பெண்கள் கபடி அணியினர் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை. சென்னை விமான நிலையத்தில் கபடி வீராங்கனைகளுக்கு மாலை சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு. காசாவின் ரஃபா நகரில் உள்ள பொதுமக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும். மிகப்பெரிய அளவில் தரைவழி தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை.
விஜய் எந்த தொகுதியில் நின்றாலும் அவரை எதிர்த்து நிற்பேன் என நடிகர் பவர் ஸ்டார் அறிவிப்பு. விஜய் ரசிகர்களால் தனக்கு ஆபத்து ஏற்படலாம் என்பதால் முதல்வர் பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் வேண்டுகோள்.
ஹாப்பியாக இருந்தேன். ரொம்ப அமைதியாக இருந்தவர் இன்றைக்கி பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு, பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு. களத்துக்கு வாங்க, களத்துக்கு வந்தால் தான் எதுவுமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியும். அதனால் என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்னாலும் இருபத்தாறில் எங்கே நின்னாலும் அவர் எதிர்த்து நிற்க நான் தயாராக இருக்கிறேன்.
உத்தரப்பிரதேச மாநிலம் கும்பமேளா வைரல் பெண் மோனாலிசாவுக்கு பட வாய்ப்பு கொடுத்த இயக்குநர் கைது. வாய்ப்பு கேட்ட வந்த வேறு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரின் கீழ் இயக்குநர் சனோஜ் மிஸ்ராவை கைது செய்தது காவல்துறை.